வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ Palanichamy. நம்ம வந்து UPSC ஆனுவல் ரிப்போர்ட்லேருந்து முக்கியமாக சிவில் சர்வீஸை பற்றி அனலைஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுன்னா, ஒரே ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டில் நம்ம வந்து ஏற்கனவே வந்து முதல் முயற்சியில் எத்தனை பேர் பாஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி ஐந்து ஆண்டுகளில் ஐந்து ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி முதல் முயற்சியில் எவ்வளவு பேர் பாஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒரு இளைஞன் நீங்கள் இன்றைக்கி தயார் பண்ணணுங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஸோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற பற்றி நம்ம வந்து இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து ஆனுவல் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது. ஆனால் Exam வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு. அப்போ பதினேழு நடந்த Exam ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிசல்ட் வந்தது. Okay, so number of attempts made by recommended candidates and community and gender wise civil service main examination two thousand seventeen. சரி, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா SC மேல் ஆறு பேர், ஃபீமேல் மூணு பேர். எஸ்டி மேல் மூணு பேர், female zero. Then we come down to O B C male பதினாறு பேர், ஃபீமேல் நாலு பேர். ஜென்ரல் மேல் முப்பது பேர், ஃபீமேல் பதினாலு பேர். டோட்டலாக that is the final இல்லை நீங்கள் டோட்டல் பார்த்தீங்கன்னா, if you see the total, male fifty five, that is six point nine percent, and female twenty one, that is eight point three percent. Total seventy six out of thousand fifty six. It is seven point two percent. ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் தான் தங்களுடைய முதல் முயற்சியில் வெற்றி பெறுகிறார்கள். யோசித்து பாருங்க, மொத்தம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், ஹண்ட்ரட் பர்சன்டில் ஏழு புள்ளி இரண்டு சதவிகிதம் தான் முதல் முயற்சியில் நம்ம பார்த்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம அடுத்த ரிப்போர்ட்டு பார்ப்போம், என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஸோ இது வந்து ஆனுவல் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது and number of attempts made by recommended candidates and community gender wise same thing ரெண்டாயிரத்தி பதினெட்டு, that is ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் ரிசல்ட் வந்தது. Again we'll go down to this table.
ஸோ இது கம்யூனிட்டி பார்த்துருப்பீங்க, இது ஜெண்டர், அப்புறம் இது நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ், இது நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ். நம்ம பார்க்க போகிறது இந்த ஒன்றா நம்பர் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட் அட்டம்ப்ட் மட்டும் பார்க்குறோம். லாஸ்ட் இயர் பார்த்தாச்சு, இந்த வருஷம் என்ன பார்ப்போம். This year S C மேல் ஆறு பேர், that is six point one two percent, female யாருமே இல்லை. எஸ்டியில் மேல் நாலு பேர், that is seven point eight four percent, female யாருமே இல்லை. ஸோ பாருங்கள், இதில் ரெண்டுமே இல்லை. தென் ஓபிசி மேல் டுவெல் பர்சன்ட், பன்னெண்டு சதவீதம், அது வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதம். ஃபீமேல் மூணு சதவீதம், அதுவும் ஆறு புள்ளி எட்டு ரெண்டு சதவீதம். அதாவது வந்து அவுட் ஆஃப் ஃபீமேல். அதனால் அந்த பர்சன்டேஜ் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதில் சொல்லலை. Then we come down to general male இருபத்தி ஏழு பேர், that is nine point two eight out of hundred percent, and female twelve, பன்னெண்டு பேர் out of that is eleven point one one percent. And ஓவராலாக பாருங்கள், ஓவராலாக when you see the overall, that is a total, male நாற்பத்தி ஒம்பது பேர், that is seven point two out of hundred percent. Female fifteen, பதினஞ்சு பேர், ஏழு புள்ளி ஏழு சதவீதம் out of hundred percent. And total seven point eight eight, total அறுபத்தி நாலு பேர் and seven point eight eight out of eight hundred and. So அதாவது நம்ம பார்த்த லாஸ்ட் அட்டம்ப்டில், அதாவது பதினேழு பதினெட்டில் வந்தது பாஸ் பண்ணது வந்து செவன் பாயிண்ட் டூ, ஏழு புள்ளி ரெண்டு. இந்த இதில் ஏழு புள்ளி எட்டு எட்டு சதவீதம் பேர் தன்னுடைய முதல் அட்டம்ப்ட், முதல் முயற்சியிலே வெற்றி பெறுறாங்க. Okay, right, will see next year. So the annual report ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று. So community, gender, so number of attempts made by the appeared candidates. Okay, so இது appeared candidates. ஒரு second, will see the original number of passing candidates next table. So here it is. So number of uh, attempts made by recommended candidates, community, gender wise civil service exam two thousand nineteen and twenty result வந்தது. இங்கே தான் இந்த வருஷம் தான் இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வருது. ஸோ நம்ம அதையும் பார்க்கலாம் first time, right? Okay, now S C பாருங்கள், மேல் மூணே மூணு பேர், that is two point nine percent, female ஒரே ஒருத்தர், that is three point six percent out of hundred. Then S T ரெண்டே ரெண்டு பேர், that is three point six percent, and female ஒரே ஒருத்தர், that is nine point one percent, right? Then we see the O B C. O B C male seventeen percent and that is eight point three percent, female six percent, அது nine point eight percent. Then when we come down to E W S, so when you see E W S, that is uh, male ஆறு பேர் eight point four percent, female அந்த வருஷம் யாருமே இல்லை. அடுத்து ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா மேல் இருபத்தோரு பேர், that is seven point eight percent, female fourteen, that is twelve point eight percent. And if you see the overall overall total பார்த்தீங்கன்னா மேல் நாற்பத்தொம்போது பேர் ஏழு புள்ளி ஜீரோ சதவீதம், ஃபீமேல் இருபத்தி ரெண்டு that is பத்து சதவீதம், அண்ட் டோட்டல் எழுபத்தோரு பேர் அண்ட் ஏழு புள்ளி ஏழு. ஸோ ஏழு புள்ளி ரெண்டு, ஏழு புள்ளி எட்டு அண்ட் ஏழு புள்ளி ஏழு இதுதான் ஸ்டாண்டர்ட் ட்ரெண்டாக இருந்துக்கிட்டு இருக்குது. இனிமேல் அடுத்த அட்டம்ப்ட் பார்ப்போம், அடுத்த இயர். இது ஆனுவல் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, number of candidate attempts made by recommended candidates, community, gender wise two thousand twenty, that is twenty one result. Okay, இதில் பார்த்தீங்கன்னா எஸ்சி மேல் அஞ்சு பேர், ஃபீமேல் அஞ்சு பேர். ஆனால் இது அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் மேல் அண்ட் ஃபீமேல் பதினஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம். அதே நேரத்தில் when you see S T மூணு பேர், that is S T மூணு மேல் அண்ட் ஃபீமேல் டூ, மொத்தம் அஞ்சு பேர். ஆனால் பெர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா twenty five percent female out of female, that men வந்து five point seven. Then when you see the O B C male எட்டு பேர் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம், ஃபீமேல் ஏழு பேர் பத்து புள்ளி நாலு சதவீதம். And the same year when you see E W S male நாலு பேர், that is அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம், ஃபீமேல் ரெண்டு பேர் பதினொன்று புள்ளி ஒரு சதவீதம். And overall general candidate general candidate male இருபத்தி ரெண்டு பேர் பத்து புள்ளி எட்டு சதவீதம், ஃபீமேல் பன்னிரெண்டு பேர் பத்து புள்ளி ஏழு சதவீதம். And overall that is overall டோட்டலில் பார்த்தீங்கன்னா மேல் நாற்பத்தி ரெண்டு பேர் that is ஏழு புள்ளி ஒரு சதவீதம், ஃபீமேல் இருபத்தெட்டு eleven point eight percent, total eight point four. இந்த அட்டம்ப்டெல்லாம் ஸோ ஏழு புள்ளி ரெண்டு, ஏழு புள்ளி எட்டு, ஏழு புள்ளி ஏழு, இதில் ஏழு எட்டு புள்ளி நாலு சதவீதம் பேர் தங்களுடைய முதல் ஒரு இயர் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். So here is this annual report ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எக்ஸாமினேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இப்போ இருபத்தி ரெண்டு ரிசல்ட் வந்தது. Will see quickly. And S C ஆறு பேர் மேல், அஞ்சு பேர் ஃபீமேலு. எஸ்டி ஆறு பேர் மேல், ரெண்டு பேர் ஃபீமேலு. அண்டு ஓபிசி மேல் ஆறு பேர், ஃபீமேல் மூணு பேர். இது வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், இது six point eight percent. Then E W S male, இது இடபிள்யூஎஸ் மேல் ஒரே ஒருத்தர், that is one point six percent. Female மூணு பேர், that is seven seventeen point six percent.
Then we come down to general. General male வந்து பதினெட்டு பேர், that is ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதம். ஃபீமேல் ஏழு பேர், அது ஆறு புள்ளி ஒம்பது சதவீதம். அண்ட் ஓவரால் பார்த்தீங்கன்னா ஓவரால் டோட்டலில் மேல் முப்பத்தி ஏழு சதவீதம், ஆறு புள்ளி எட்டு, ஃபீமேல் இருபது, that is nine point nine, overall seven point six. So overall நம்ம பார்த்தோம்னா மூணு அட்டம்ப்ட்லேயும் சாரி அஞ்சு அட்டம்ப்ட்லேயும் ஏழு புள்ளி ரெண்டு, ஏழு புள்ளி எட்டு, ஏழு புள்ளி ஏழு, தென் எட்டு புள்ளி மூணு அண்ட் இது வந்து ஏழு புள்ளி ஆறு. ஸோ ஆவரேஜ் ஏழு ஏழரைலேருந்து எட்டரைக்குள்ளே தான் எல்லோரும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு சதவீதம். Okay, so what we have seen is civil service தேர்வில் முதல் முயற்சியிலே முதல் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணுவாங்க எவ்வளோ பேர்னு பார்த்தா ஆன் அன் ஆவரேஜ் நம்ம பார்த்ததில் ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம்லேருந்து மேக்ஸிமம் எட்டு புள்ளி மூணு சதவீதம் பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ரைட், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறோம். மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.